بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அன்புக்கினியவர்களே, தினம் ஒரு இறைவசனத்தில் இன்று மனிதன் மரணத்திற்கு பின் ஒரு வாழ்க்கை உண்டா என்று கேட்கிறான். வானங்கள் பூமியில் இருக்கக்கூடிய ஏராளமான இறைவனின் ஆற்றல்களை வெளிப்படுத்தும் சான்றுகளை மனிதன் கவனிக்க தவறிவிட்டான். மறுமை நிச்சயமே. மனிதன் மீண்டும் நிச்சயமாக எழுப்பப்படுவான் என்பதை உறுதிப்படுத்துவதற்கு அல்லாஹ் தன்னுடைய திருமறையின் வாயிலாக பதிலளிக்கிறான். கேட்போமா? அத்தியாயம் 17, சூரா பனி இஸ்ராயீல், வசனங்கள் 49 முதல் 51 வரை. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேர் அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பேரால் துவங்குகிறேன். இன்னும் எலும்புகளாகவும் உக்கிப்போனவைகளாகவும் நாங்கள் ஆகிவிட்ட பிறகு நிச்சயமாக புதிய படைப்பாக நாங்கள் எழுப்பப்படுகிறவர்களா என்று அவர்கள் கேட்கிறார்கள். நபியே, நீர் கூறும், நீங்கள் கல்லாகவோ இரும்பாகவோ ஆகுங்கள், அல்லது மிக பெரியதென நீங்கள் உங்கள் நெஞ்சங்களில் தோன்றும் வேறொரு படைப்பாய் ஆகுங்கள். எப்படியானாலும் நீங்கள் நிச்சயமாக எழுப்பப்படுவீர்கள். எங்களை எவன் மறுமுறையும் உயிர் கொடுத்து மீட்பான் என்று அவர்கள் கேட்கிறார்கள். உங்களை எவன் முதலில் படைத்தானோ அவன்தான் என்று நபியே நீர் கூறும். இனியவர்களே, பிரம்மாண்டமான பிரபஞ்சங்களை படைத்து ஆட்சி செய்து கொண்டிருக்கும் ரப்புல் ஆலமீன் அல்லாவுக்கு அவன் பார்வையில் அற்பமான படைப்பான மனிதனை மீண்டும் படைப்பது சிரமமா? சிந்தித்து பாருங்கள். மேலும் தன் ஆற்றலை அல்லாஹ் எடுத்துச் சொல்லும் பொழுது மனிதனுடைய விரல் நுனி கூட முன்னிருந்தவாறே படைப்போம் என்று சொல்லி காட்டுகின்றான். ஆக மறுமை உண்மை வெகு சீக்கிரத்தில் ஏற்படலாம். அதற்கு தயாராவோம். இன்ஷா அல்லாஹ் வெற்றி பெறுவோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.
அன்புக்கினியவர்களே, மேலும் இது போன்ற எங்களின் பதிவுகளை கேட்க எங்களது இறைவன் ஒருவனே யூடியூப் சேனலை பார்க்கவும். உடனுக்குடன் பதிவு பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் நிறுத்திக் கொள்ளாமல் மற்றவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மார்க்கத்தை கற்போம், கற்றுக் கொடுப்போம், பரப்புவோம், மறுமையில் வெற்றி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ்.